நான் பட்ட கஷ்டத்துக்கு என்னைய கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்குண்டா. இதை விட எனக்கு மரியாதை எங்கேயுமே கிடைக்காதுங்க. அங்கிருந்து என்னை நட வந்து நாங்கள் வர்றப்ப ஒரு சிவப்பு கம்பளை விரிச்சு என்னை கூட்டிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு அத்தனை பேரும்.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
93ல நினைக்கிறேன். 93ல நாங்கள் திருப்பூருக்கு நான் வேலைக்கு வந்து 8வது படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் நல்லா இருக்கணும், அந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்றக்காக சரி கிட்ட வருவேன். வந்தோடனே சரி வேண்டாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு போயிடும். கிளம்பி டீயை குடிச்சிருவேன். குடிச்சிட்டு அந்த படியில் இறங்க முடியாது. கூட வந்த முத்தி அடுத்து அமுக்கிட்டு இருப்பேன் வாயில். அவன் தின்னுக்கிட்டு இருப்பான். டேய் நீ சாப்பிட்டாடா? இல்லைடா எப்படி இப்போ சாப்பிடுவோம், அப்புறம் 3 மணிக்கு சாப்பிடுவோம், அப்புறம் நைட்டு வருவோம், ஒரு 3 3 4 ரூபா போயிரும்டா, வேணாம்டா, அப்புறம் வீட்டுக்கு அனுப்ப இடிக்கும், வேணாம்டுவேன். சரி வாடான்னு போயிடுவேன். போக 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 அந்த ஸ்மெல்லு விடாதுங்க. இவன் என்ன பண்ணுவேன், இவன் அங்கேயே திண்டு தொலைச்சிட்டா பரவாயில்ல, அதை திண்டுக்கிட்டே என் கூட வருவாங்க அப்படியே வரைக்கும். இப்போ எனக்கு நான் வேகமாக நடக்க ஆரம்பிச்சிருவேன். எனக்கு அந்த ஸ்மெல் இழுக்கு, நீ வாங்கடாட்டு விறு விறுவிறுன்னு முன்னாடி போவேன். கம்பெனிக்கிட்ட கால் வைக்கிற போறப்ப கடைசியாக குடிச்சிட்டு ஏப்ப விடுவேன். அப்படியே திரும்புவேன். நீ இரு அந்த வந்துறேன்டா, திடு திருன்னு ஓடியாந்து அந்த டேபிளில் உக்காந்து 2 தேங்காய் பண்ணை வாங்கி விட்றா பார்த்துக்கலாம்டா, 2 தேங்காய் பண்ணை வாங்கி ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு தான் திருப்பி நான் உள்ளே போவேன். அந்த தேங்காய் பண்ணை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் வேலையில். வேலைகள் இருந்தால் இன்றைக்கி நல்லா இருக்காங்க எல்லாருமே, கஷ்டப்படாமல் யாரும் வந்ததே இல்லை. அந்த சிறு ஓம்கிங்களும் அவ்வளோ வேலை பார்த்துருக்கோம். அந்த முதலாளிகள் பேர் வந்து கோவிந்த அண்ணன் ஒருத்தர் இருந்தாங்க, செல்வண்ணன், பாலு அண்ணன், மொத்தம் 3 பேர் தான் அந்த அந்த முதலாளி. நல்ல மனிதர்கள், நல்லா பார்த்துக்கிடுவாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க, எங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாங்க, அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அப்போ ஒரு கஷ்டப்படுற காலகட்டத்தில் என் லைஃபு ஃபஸ்ட்டு நான் வேலையை ஆரம்பித்தது திருப்பூர் தான். இன்றைக்கி என் வாழ்க்கையை நான் ஆரம்பித்தது படிக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது, இப்படி தாண்ட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தது திருப்பூர். இந்த மண்ணு தான் எனக்கு ஒரு போதி மரமாக நான் நினைக்கிறேன். திருப்பூரில் வந்தால் ஒரு ஒரு ஊரில் அப்படிதான். பாம்பே போனால் ஹிந்தி கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க, பெங்காலி போனால் அது ஒன்று கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க, கர்நாடகா போனால் அது கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க, கன்னடம், இது கர்நாடக பாஷை, கேரளா போனால் ஒரு பாஷை கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் போனால் கற்றுக்கலாம். ஆனால் ஒரே ஸ்டேட்டில் எல்லா பாஷையும் கற்றுக்கிறதுன்னு திருப்பூர் மட்டும்தான்.
10 நாள் இருந்தாங்கன்னா போதும், கொத்தனார்ல இருந்து கோடீஸ் வரைக்கும் எல்லா லாங்குவேஜ் பேசுவான். ஏய் நான் எவ்வளவு பெரிய ஆளு, கோடீஸ் வரை நீ கொத்தனார் இருந்துட்டு போ, இருந்துட்டு போ, எல்லா லாங்குவேஜ் நான் பேசுவேன், எல்லா லாங்குவேஜ் பேசுவாங்க. சொல்லுவாங்க, திருப்பூர்ல ஒருத்தன் போய் வாழ முடியாதவன் இந்த உலகத்தில் எங்கேயும் வாழ முடியாது. தொழிலாளியாக மட்டும் உயர்ந்த ஊர் அப்படின்னு திருப்பூர் மட்டும் சொல்லலாம். தன்னைத்தானே செதுக்க கிட்ட எல்லாரும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதுக்கப்புறம் அவனுக்கு வேலை கொடுத்து, அதுக்கப்புறம் அவன் வேலை கொடுத்து, அவர் மேலே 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 போய் ஒரு ஸ்டேஜ் போய் அவர் ஓனர் ஆகி, அப்போ அவர் ஓனர் ஆகி, இப்படி ஒரு லேபர் இன்னைக்கு முதலாளி இன்னைக்கு திருப்பூர். எனக்கு இதை விட வேற எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுதான் எனக்கு நான் பட்ட கஷ்டத்துக்கு என்னைய கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்குண்டா. இதை விட எனக்கு மரியாதை எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த ஊருக்குள்ள ஃபர்ஸ்ட் திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணன் அந்த தேட்டருக்குள்ள நுழைஞ்சதுலேருந்து எனக்கு அப்படியே பார்க்குறேன், இந்த இடம் தானே நடந்திருக்கும், நான் நடக்காத இடம் இல்லை. இன்னைக்கு வந்து அங்கிருந்து என்னை நட வந்து நாங்கள் வர்றப்ப ஒரு சிவப்பு கம்பளை விரிச்சு என்னை கூட்டிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அத்தனை பேரும் நான் என்னை எல்லாரும் என்னை கைதட்டி விசிலடிச்சு என்னை எல்லாரும் கூட்டி அந்த மேலே விட்டு போன மாதிரி இருக்குது. நீ நில்றா, உனக்கான மேடைடா, நீ யாருடா நிக்கிறது, நீ நில்றா, நாங்க இருக்கோம்டான்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மண்ணும் இந்த மக்களும் என் வாழ்க்கையில் எனக்கு எத்தனை ஊரில் எத்தனை மக்கள் எனக்கு எவ்வளோ எனக்கு உதவியாக இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த மண்ணும் இந்த மக்களும் என் பிள்ளைங்க என் சந்ததி வர வரைக்கும் இந்த தொடர்பு இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஆசீர்வாதம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது பாங்க யதார்த்தமே எங்க எங்கேயோ இது ஒரு ப்ரீ ரிலீஸ் பண்ணுற அந்த ஈவெண்ட்டு, இந்த தம்பி இல்லை என் தம்பி எனக்காக இந்த படம் உறவுகள் சார் இந்த படத்தை கொண்டு சேர்க்கணுன்றக்காக ஒரு 10 நாளாக அவன் தூங்கவே இல்லை. அவ்வளோ வேலை செஞ்சுட்டான் மனுஷன். அவ்வளோ என்னது எல்லா காலேஜ் ஓனரும் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க, அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அத்தனை கால் எப்படி தம்பி இவ்வளோ பேர்த்த சம்பாரிச்சிங்க? ஒன்றுமே இல்லை, அவன் அன்பு தான். அவன் அன்பால் மட்டும்தான் அவ்வளோ பேர்த்த சம்பாரிச்சிருக்காங்க. அப்படி கோயம்புத்தூருக்கு வந்தப்ப திடீர்னு கேட்டப்ப இந்த நிப்ட் டி இந்த டீம் இந்த காலேஜ் உறுப்பினர்கள் அண்ணன்களை கேட்டப்ப உடனே ஓகே சொல்லிட்டாங்க. ஒரு வாரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, உங்களுக்கு பண்ணாமல் யாருக்கு பண்ண போகிறோம், நம்ம ஊருக்கு வாங்க, நம்ம மக்களை சந்திங்க, அதுக்கு நான் என்ன வேணுமோ பண்ணித்தரோம் அப்படின்ட்டு சொல்லி உடனே ஏற்பாடு பண்ணாங்க.
இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அன்பு உள்ளங்கள் ராஜா சண்முக அண்ணன், மோகன் சார், மறக்கவே மாட்டேன் சார். நான் அந்த படத்தை தாண்டல சார், இந்த படத்தை விட்டுருங்க சார், இந்த படத்தை மீறி என்னை கொண்டாந்து இப்போ இங்கே நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிச்சுல சார், அது ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். அதை விட என்ன ஒரு சிறந்த விஷயம், இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு ஒட்டுமொத்த சினிமா அப்படின்றா தமிழ்நாடு தேட்டர்கள் சங்க தலைவர் சினிமா அப்படின்றாலும் திருப்பூர் சுப்பிரமணியனை தவிர்த்து சினிமா பேசவே முடியாது. அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் லைப்ரரி, அவர் ஒரு லைப்ரரி. 10 நிமிஷம் உட்காந்துட்டு போனா ஒரு சினிமா ஒருத்தர் எடுக்கிறவன் எடுக்கும் நினச்சி வரவன் இல்லை வேண்டாம் யோசிப்போம், எடுக்க வேணாம் நினச்சவன் இல்லை சரியா எடுத்தா எடுக்கலாம், இல்லை பணம் இப்படி போட்டால் அந்த பணம் வரும், இப்படி போனால் அந்த பணம் வராது. ஒரு சினிமாவை பிரித்து பிரித்து மேய்ஞ்சிருவார். அவ்வளவுக்கு அவர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு அப்பப்போ ஒரு ஒரு அவருடைய இன்டர்வியூ இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அவருடைய பதிவை உடனே உடனே அதை பார்க்க தோணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு இன்னைக்கு திருப்பூர் சுப்பிரமணியன் என்ன சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு மிகப்பெரிய மனிதர் சினிமாவை நேசிக்கிறாரு. அன்புத்த முத்துக்குமார் சொல்ற மாதிரி சினிமாவை நேசிக்கிறலைங்க, அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு மகேஷ் நண்பர் சொல்ற மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு எதுவாக இருந்தாலும் பட்டு பட்டுன்னு சொல்லிடுவாரு அவர். அப்படி இருக்கப்ப அந்த 20 நிமிஷம் ஃபுட்டேஜை பார்த்த உடனே மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்து படத்தை வாங்கிட்டாரு. 20 நிமிஷம் படம் பார்த்தாரு, இந்த படத்தை வாங்கிட்டாரு. அது அண்ணே உங்க நம்பிக்கை மிகப்பெரிய நம்பிக்கை அண்ணே. அவர் தொட்டதெல்லாம் ராசிக்கிற மாதிரி சமீபத்தில் அவர் வாங்கியிருக்க அத்தனை படங்கள் எல்லாமே வெற்றி தான். ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. அப்ப திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணே இருக்காங்க, இங்க எதார்த்தமே நடந்தது. அவர் அண்ணே இருக்கார், சிதம்பரம் அண்ணே இருக்காரு. இங்கிட்டு நம்ம டைரக்டர் ரவிக்குமார், அவர் அன்பத்தை முத்துக்குமார் சொல்லும்போது ஒரு சயின்ஸை எமோஷனல் மீண்டும் சொல்லி சாரி லேட்டாச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த இடத்துல உங்ககிட்ட பகிராமல் எனக்கு வேற எங்கே போய் பகிர்றதுன்னு தெரியல, என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப லேட் பண்ணிட்டு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி அன்பு தம்பிகளா, தங்கச்சிகளா, அண்ணன்களா, நம்ம செட்டு தாய் மாமைங்களா, எல்லாத்துக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி எனக்கு இந்த படம் ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி எனக்கு சந்தோஷமா இருக்குது. ரொம்ப நன்றி. அதே நேரத்தில் எல்லா இடத்துக்கும் பின்னாடி அவ்வளோ இந்த படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக வந்துகிட்டு இருக்க அன்பு தம்பி அந்த விம்மி மேஜிக் டீம், அருண் பால்ல இருந்து அந்த விம்மி மேஜிக் டீம் எல்லாத்துக்கும் உங்க சார்பாக இந்த இடத்துல நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.